இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா motion sensor light வந்து வீட்டிலேயே எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் ஹோல்டர் மட்டும் வாங்குறீங்க அப்படின்னாலே 500 ரூபா 400 ரூபாய்க்கு மேலே தான் வரும். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ரொம்ப ரொம்ப கம்மியான செலவில் நீங்களே செஞ்சிடலாம். நடக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை சென்ஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா லைட் வந்து எரியும். அதுக்கடுத்து போனதுக்கு அடுத்து கொஞ்சம் நேரத்தில் வந்து ஆஃப் ஆயிரும். அதுவுமே நம்ம டைமிங் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு நம்மளுக்கு pir sensor வந்து தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். இது எலக்ட்ரானிக் ஷாப்பில் வந்து கிடைக்கும், ஒன்று வாங்கிக்கோங்க. 65 ரூபா சொல்லுவாங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இதில் ஒரு 3 பின் இருக்கும்ல, அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் VCC out ground, இதில் தான் வயர் கனெக்ஷன் வந்து கொடுப்போம். அதுக்கடுத்து இதுக்கு வந்து பவர் சப்ளை கொடுக்கறதுக்கு ஒரு 5 வோல்ட் அடாப்டர் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இது நம்ம பழைய ஃபோன் சார்ஜர் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நான் எடுத்துக்கிட்டேன். இதுவே போதுமானது தான். அதுக்கடுத்து 1 சேனல் ரிலே வந்து தேவைப்படுங்க. இதில் தான் நம்ம வந்து கனெக்ஷன் வந்து கொடுக்கறதுக்கு எது ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மாடியூலை வாங்கிக்கோங்க. அப்படின்னா தான் வந்து அந்த ஜம்பர் ஒயரை வச்சு ஈஸியாக கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாங்க. இதுலேயுமே 3 பின் இருக்கும், அந்த சைடு வந்து ஒரு 3 பின் இருக்குங்க. அதுக்கடுத்து PC547 transistor வந்து ஒன்று நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்கடுத்து 1K ohm resistor வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து ஜம்பர் ஒயர்ஸ் வந்து கனெக்ஷனுக்கு வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து இந்த மாதிரி வயர்ஸ் வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம பல்ப்லேருந்து எடுக்கிறதுக்கு வந்து அந்த வயர்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கடுத்து பல்பு ஹோல்டர் ஒன்று வாங்கிக்கோங்க. இதில் தான் எல்லா கனெக்ஷனையும் வந்து ஜாயின் வந்து பண்ணுவோம். சரி ஓகேங்க, இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த அடாப்டர் இருக்குல்ல, அதில் வயரை வெட்டி விட்ருங்க. வெட்டி விட்டு அதை வந்து எடுத்தீங்க அப்படின்னா 2 வயர் இருக்கும். அது 2 வயர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ப்ளஸ்ஸு இன்னொன்று மைனஸு. இதில் வந்து பிளாக்கு ஒயிட் இருந்துச்சு. பிளாக் வந்து பார்த்திங்கன்னா இது மைனஸு, ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு. அதுக்கடுத்து ஜம்பர் வயரை வந்து 2 வயரை வந்து இந்த மாதிரி வச்சு மடித்து வந்து வெட்டி விட்டுக்கிறேன். மொத்தம் இப்போ 4 வயர் ஆயிரும். இந்த 4 இதில் வந்து கிரவுண்டுக்கு வந்து 2 வயரும், அதுக்கடுத்து ப்ளஸ்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வயரும் வந்து இந்த மாதிரி வந்து கனெக்ஷன் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து கனெக்ஷனுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்து இந்த சென்சாரை வந்து எடுத்து பார்த்திங்கன்னா தெரியும். இல்லை நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல VCC out கிரவுண்டுன்னு. ஸோ இதில் வந்து கரெக்டாக PC547 transistor வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து ஃபிட் பண்ணணும். கனெக்ஷன் டயக்ராமும் கொடுத்துட்றேன். அதுபோக நான் கனெக்ஷன் பற்றியும் சொல்லிடுறேன். ஈஸியாக தாங்க இருக்கும் கனெக்ஷன் வந்து கொடுக்கணும். இதுக்கு ஜம்பர் வயர்ஸை கனெக்ட் பண்ணி கூட கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சென்டராக நடுவில் உள்ள பின் இருக்குல்ல, அதில் வந்து 1K ohm resistor வந்து இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுட்டு ஒவ்வொன்றிலையும் வந்து இந்த மாதிரி ஜம்பர் வயர்ஸை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுறேன். அதுக்கடுத்து வந்து இந்த இதில் வந்து கிரவுண்டில் ஒன்றும் நடுவில் வந்து அவுட்டில் ஒன்றும் கனெக்ஷன் வந்து இந்த மாதிரி கொடுத்துருங்க. அதுக்கடுத்து இன்னொன்று வந்து இன்புட் இருக்குல்ல VCC, அதில் ஒரு ஜம்பர் வயரை மட்டும் கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை தான் நம்ம வந்து அடாப்டரோட கனெக்ட் பண்ணுவோம். அதுக்கடுத்து அங்கிட்டு வந்து ஒரு வயர் இருக்குல்ல, அதுதான் வந்து ரிலேயில் வந்து இன்புட்டில் வந்து கனெக்ட் பண்ணுவோம். ஸோ இதுதாங்க ரொம்ப சிம்பிளான கனெக்ஷன் தான், முடிஞ்சிடும். அதுக்கடுத்து இதில் வந்து நம்ம அடாப்டரில் உள்ளது எல்லாத்தையும் கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா தெரியும், VCCலேருந்து எடுத்து அடாப்டரில் உள்ள இதில் வந்து ப்ளஸில் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிடுவோங்க. கனெக்ஷன்ஸ் வந்து ரிலேயில் வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அது நம்ம அடாப்டர் இருக்குல்ல, அடாப்டர்லேருந்து கிரவுண்டு அதாவது மைனஸையும் அதுக்கடுத்து ப்ளஸ்ஸையும் வந்து அந்த இதில் கிரவுண்டு VCCயில் கனெக்ஷன் வந்து பண்ணிட்டேன். அதுக்கடுத்து இன்புட் இருக்குது பார்த்தீங்களா, அது டிரான்சிஸ்டர் PC547 டிரான்சிஸ்டரில் ஒரு வயர் இருந்துச்சுல, அதில் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம VCC அந்த இதில் சென்சாரில் உள்ளதில் வந்து அதுக்கு வந்து ப்ளஸ்ஸை வந்து கனெக்ஷன் வந்து பண்ணி முடிச்சாச்சுங்க.
அதுக்கடுத்து கிரவுண்டு இருக்குல்ல, அதை வந்து அந்த சென்சாரில் கிரவுண்டை வந்து அந்த பின்னை வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம். PC547 டிரான்சிஸ்டரில் வந்து மூணாவது பின்னு அதோட சேர்த்து வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிடுங்க. அவ்வளோதான், கனெக்ஷன்ஸ் ரொம்ப சிம்பிள் தான், முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பல்பு ஹோல்டர் வந்து எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டு வயரை வந்து ஆல்ரெடி கனெக்ஷன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கடுத்து இன்னொரு வயர் எடுத்துக்கோங்க. அந்த இதில் தான் ரிலே வந்து கனெக்ஷன் வந்து பண்ண போகிறோங்க. சரி ஓகே, இதில் ரிலே வந்து கனெக்ஷன் வந்து பண்ணலாம். பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம மெயின் இது 220 வோல்ட் கொடுத்தாலே போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும், N1 இருக்கும், அதுக்கடுத்து காம்னு இருக்கும், NCன்னு இருக்கும். ஸோ இதில் வந்து N1 இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணணுங்க. ஒன்று வந்து காமில் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் வந்து பண்ணிடணும். நீங்கள் சப்போஸ் வந்து NCயில் கனெக்ஷன் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா, மாற்றி கனெக்ஷன் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சப்போஸ் வந்து வரீங்க அப்படின்னா அநியாரம் லைட் ஆஃப் ஆகிருக்கும். நீங்கள் போனதுக்கு அடுத்து லைட் வந்து எரியும். அப்படியே நம்மளுக்கு வந்து அப்படியே நம்ம மாற்றி வந்து அது இதாகும். அதனால வந்து இதை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இப்போ பவர் சப்ளை வந்து கொடுக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக ரிலேலேருந்து அந்த இது வந்து ஒரு பின்னை வந்து காமன் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து எடுத்ததை இதில் கனெக்ஷன் பண்ணிவிட்டு, அதுக்கடுத்து ஒன்றை வந்து பல்புலேருந்து வரதை வந்து சேர்த்து கனெக்ஷன் பண்ணிவிட்டு, அடாப்டரில் உள்ளதை வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம லைட் வந்து சுவிட்ச் வந்து ஆன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா லைட் எரியுதா? அதில் வந்து வேல்யூ வந்து எல்லாத்தையும் வந்து மாற்றணும். சென்சிட்டிவ் வந்து இருக்கும். அதில் வந்து அந்த சின்னதாக பொட்டன்ஷியோமீட்டர் மாதிரி இருக்கா, அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டைமிங்கு, இன்னொன்று வந்து ரேஞ்சு. ஸோ அது நம்மளுக்கு எவ்வளோ ரேஞ்சில் கவர் ஆகணும், அது போக டைமிங் எவ்வளோ நேரம் எரியணும், எரிஞ்சிட்டு ஆஃப் ஆகணும், அதை வந்து செட் பண்ணி விட்ருங்க. இப்போ நான் வந்து ரேஞ்சை ரொம்ப குறைச்சிருக்கேன், டைமிங்கையும் ரொம்ப குறைச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், வச்சுட்டு எடுத்தோனையுமே ஆஃப் ஆயிடுது. இப்போ போனோன்னே பாருங்கள், அதை டிடெக்ட் பண்ணிவிட்டு எரியுது, உடனே ஆஃப் ஆயிடுது. இப்போ வந்து வீட்டில் வந்து வச்சுருக்கேன், செக் பண்ணுறதுக்காக கொஞ்சம் டைமிங்கை வந்து அதிகரிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், கையை வச்சோன்னே லைட்டு வந்து எரியுதா, கொஞ்சம் நேரம் வெயிட் ஆகணும். ஏன்னா டைமிங் வந்து கொஞ்சம் கூட வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நேரம் ஆகும், அதுக்கடுத்து ஆஃப் ஆகும். இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து அங்கிட்டு போகிறாங்கன்னு வைங்களேன், இப்போ வந்து ஒருத்தவங்கள அப்படியே அங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வந்தோடனே அந்த இதை வச்சு வந்து டிடெக்ட் பண்ணி எரியுதா, அவங்க அங்கே எவ்வளோ நேரம் இருந்தாலும் லைட் எரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கடுத்து அவங்க எப்போ வந்து அங்கிட்டு வந்து போகிறாங்களோ அதுக்கடுத்து அந்த டைமிங் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து ஆஃப் ஆகும். எதுக்காகனா இது படிகளில் வந்து செட் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் இறங்குற வரைக்கும்னாலும் லைட் எரியணும்ல. சில நேரம் இறங்க இங்கிட்டு கிராஸ் ஆனதுமே லைட் ஆஃப் ஆச்சுன்னா நம்மளுக்கு அதுவுமே ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் டைமிங்கையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ பார்த்தீங்களா, அவ்வளோதான், சிம்பிளாக எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அடாப்டரோட எல்லாத்தையும் சேர்த்து ஒரே தான் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணலான்னு நான் இருக்கேன். அதனால் க்ளூ அப்ளை பண்ணி ஒவ்வொன்றா வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ரிலே மாடியூவில் வந்து இதில் கனெக்ஷன் வந்து பண்ணிட போகிறேன். அதுக்கடுத்து வந்து அடாப்டர் அங்கே கனெக்ஷன் பண்ணி ஒரே லைனில் வந்து எடுத்துடலான்னு பார்க்குறேன். அப்படின்னா தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் கனெக்ஷன் வந்து பண்ண. ஏன்னா இதை வந்து அப்படியே வந்து வீட்டில் வந்து ஃபிட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து செட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து அடாப்டர்லேருந்து ரெண்டு வயரையும் எடுத்துட்டேன். அதுக்கடுத்து சென்சார் இருக்குது பார்த்தீங்களா, சென்சாரையுமே ஒரு சின்னதாக வந்து ஒரு டைப்பில் வந்து மாற்றலான்னு இருக்கேன். அதாவது இந்த பெயிண்ட் ஸ்ப்ரே பெயிண்ட் இருக்குல்ல, அதில் மூடியில் வந்து சென்சார் அந்த மாதிரி வந்து வச்சு கனெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து ஒரு கட்டுக்கம்பியை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. அதான் அந்த மாதிரி வந்து செட் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் இது கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு. அல்லாட்டினா அந்த பெயிண்ட் டப்பா மூடியை வந்து எடுத்துட வேண்டியதான். இப்போ கட்டுக்கம்பி வச்சனால பார்த்தீங்களா, நம்ம எந்த டேரெக்ஷன்லானாலும் இந்த இதை மூவ் பண்ணி வந்து வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்து நம்மளுக்கு எந்த இடத்துக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாங்க. சரி ஓகேங்க, நம்மளுக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை வந்து ஃபிட் பண்ண வேண்டியது தான். நம்ம வந்து ஃபிட் பண்ணி பார்த்துடலாம் இது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீட்டில் வந்து மெயினாக இறக்கி விட்டுட்டேன். ஏன்னா இது வந்து 220 வோல்ட்டுங்க, அது சப்ளையில் கனெக்ஷன் வந்து பண்ணுறது. சின்ன பிள்ளைங்க யாரும் ட்ரை பண்ணிங்கன்னா யாரும் பெரியவங்க எல்லாமே கூட இருந்து ட்ரை பண்ணுங்கள். அது போக சப்போஸ் வந்து நீங்களாட்ட இதில் விளாடாதீங்க. எதுக்காகனா மெயினை வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கூட ட்ரை பண்ணுங்கள். எதுக்காகனா 220 வோல்ட்டு ரொம்ப டேஞ்சரானது. ஸோ அதனால் வந்து சின்ன பையங்க யாரும் ப்ராஜெக்ட்டுக்கு யாரும் ட்ரை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து இதில் ரேஞ்சை வந்து கூட்ட போகிறேன் கொஞ்சம். அது போக டைமிங் கூட அதுவே இருக்கட்டும். ரேஞ்சை மட்டும் இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்து கூட்டி செட் பண்ணிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து அங்கிட்டிருந்து இங்கிட்ட வந்து வர போகிறேன். இப்போ பாருங்களேன், அது கீழே கரெக்டாக வச்சனால நம்ம அங்கே வர்றப்ப வந்து லைட்டு வந்து சூப்பராக எரியும். நம்ம இங்கேயே இருந்தோம் அப்படின்னா லைட் எரியும். அதுக்கடுத்து நம்ம கீழே வந்து சப்போஸ் வந்து நான் கீழே வந்து போயிட்டேன்னா லைட்டு வந்து ஆஃப் ஆயிரும். இப்போ வந்து அந்த படி இறங்குறனால அந்த படியில் கொஞ்சம் வெளிச்சம் வந்து இருக்கட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ இறங்கி டைமிங்கில் வந்து கொஞ்சம் நேரத்தில் ஆஃப் ஆயிருங்க. ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ இதே தான். ஸோ இந்த மாதிரி தான். அதுக்கடுத்து நான் மேலேருந்து வரேன் பாருங்கள், லைட் எரியுதா? ஸோ இங்கே வந்து எவ்வளோ நேரம் நம்ம நிற்கிறோம் இருக்கிறோமோ அது வரைக்கும் லைட் எரியுங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து போயிட்டோம் அப்படின்னா லைட்டை வந்து ஆஃப் ஆயிரும். இந்த கரெக்டாக கீழே இருக்கிற மாதிரி செட் பண்ணேன், அதனால தான் இங்கே கீழே வர்றப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட் எரியும். அதுக்கடுத்து தூரமாக போயிட்டு இப்போ பாருங்கள் கொஞ்சம் ஒளிஞ்சிருக்கேன், ஏன்னா அந்த ரேஞ்சை கவர் ஆகுது, அதனால் இப்போ ஆஃப் ஆகிக்கிறது. அதுக்கடுத்து நம்ம வந்து அப்படியே போகிறோம் அப்படின்னா கரெக்டாக இங்கே வரப்போ வந்து எரிஞ்சிருது. ஸோ இதுதாங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்குது ஆனால் ப்ராஜெக்ட்டு, ஆனால் நம்மளுக்கு ரொம்ப ரியல் டைமில் வந்து ரியல் லைஃப்பில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து இந்த பாத்ரூமில், அதுக்கடுத்து ஸ்டெப்ஸை வந்து இறங்குற இதில் அந்த மாதிரி இதுலனா கண்டிப்பாக வைக்கலாம். இது நம்மளே வந்து உருவாக்குனது. அதுக்கடுத்து இப்போ இறங்குனதுக்கு அடுத்து பாருங்கள், லைட்டு வந்து கரெக்டாக ஆஃப் ஆயிரும். இப்போ ஃபோன் எடுத்துகிட்டு நானே வந்து வரேன் செக் பண்ணி காட்டுறதுக்காக. இப்போ வந்து பாருங்கள், மேலே போகிறேன்னா மேலே போகும்போது லைட்டு வந்து எரியும், கரெக்டாக எரியுதுங்க. அதுக்கடுத்து அப்படியே இங்கே எவ்வளோ நேரம் நம்ம இங்கே இருந்தோமோ அந்த லைட்டு வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மோஷன்ஸை வந்து கரெக்டாக டிடெக்ட் பண்ணும். நம்ம உடம்புல உள்ள ஹீட் அந்த இதை வந்து அப்சர்வ் பண்ணி அந்த இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா வரும். ஸோ பிளான்ட்ஸ் அதை செய்கிறது இதுக்குன்னா அது வந்து ஒர்க் ஆகாது. நம்ம மனுஷங்க இந்த மாதிரி மூமெண்ட்டை வச்சு தான் அது வந்து கரெக்டாக இது பண்ணுங்க. ஸோ ரேஞ்சு எல்லாத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணி வைங்க. அப்படின்னா தான் வந்து அதுக்கேற்ற மாதிரி எரியிறது, அதுக்கு போக டைமிங் எல்லாத்தையும் நீங்கள் அதை கூட்டி குறைச்சிக்கோங்க. சரி, இதை கண்டிப்பாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து அந்த சென்சிட்டிவை வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். டைமிங்கும் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். டைமிங் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்கேன். எதுக்காகனா நம்ம படியேறி வரோம் அப்படின்னா லைட் எரியுது அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வந்து கீழே வந்து இறங்குறதுக்குள்ளே டப்புன்னு ஆஃப் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் நேரம் வந்து எரியட்டும் அப்படின்னு சொல்லி தான் கொஞ்சம் நேரம் வந்து எரியிற மாதிரி வச்சுருக்கேன். டைமிங் செட் பண்ணுறது நீங்கள் டைமிங் ரொம்ப கம்மியாக கூட வச்சுக்கலாம். சப்போஸ் வந்து இந்த பாத்ரூமில் வந்து ஃபிட் பண்ணுறோம் அப்படின்னா டைமிங் கம்மியாக வச்சுக்கலாம். எதுக்காகனா உள்ளே போயிட்டு நம்ம வந்து வெளியே வரது டக்குன்னு வந்துட்டு கதவை தான் போட்ட போகிறோம். ஸோ அதனால் உடனே ஆஃப் ஆகிடுற மாதிரி வச்சுக்கலாம். அது போக சென்சிட்டிவ் அந்த ரேஞ்சையுமே கூட வச்சுக்கலாம்.
எனக்கு வந்து நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக கொஞ்சம் கம்மியாக வச்சேன், அதனால தான் பக்கத்தில் போகும்போது லைட் எரியுது. ஸோ நான் அதிகமாக வச்சேன் அப்படின்னா படிக்கிட்ட வரப்பையே வந்து பார்த்திங்கன்னா லைட் எரிஞ்சிடும். ஸோ அதை வந்து ஈஸியாக வந்து சென்ஸ் பண்ணி வந்து லைட்டை வந்து எரியுங்க. பார்த்துருப்பீங்க, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்த்துருப்போம். இது இத்தனைக்கு வந்து அர்டினோ இந்த மாதிரி வந்து எதுவும் யூஸ் பண்ணாமல் ரொம்ப சிம்பிளாக வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இது வந்து எல்லாமே செலவு கம்மி தான். அதில் motion sensor வந்து 65 ரூபா வரும், ரிலே வந்து 80 ரூபா வரும். அதுக்கடுத்து வேறு என்ன, அதில் வேறு என்ன செலவு மித்ததுன்னா ரொம்ப ரெசிஸ்டரு, டிரான்சிஸ்டர் இது எல்லாமே வந்து 2 ரூபா 1 ரூபா தான். ஸோ மொத்தம் டோட்டல்னு பார்த்தா ஒரு 150 ரூபா 200 ரூபா வச்சுக்கோங்களேன். 200 ரூபா செலவாகும். 200 ரூபா செலவில் நீங்கள் அழகாக முடிச்சிடலாங்க ப்ராஜெக்ட்டே. சரி, ஓகே, இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.